பசுமை அக்ரிலாண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் நின்னையூரில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர் உள்ளது நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு உள்ளது இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா இளம் தென்னை கண் இருக்குது காட்டை சுற்றி பென்சிங் போடப்பட்டுள்ளது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர் நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்